ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய காரணம் பாத்தீங்கன்னா, 25 வருஷத்துக்கு மேலேயும் நம்ம இந்தியன் மார்க்கெட்ல சேல் ஆகிட்டு இருக்கக்கூடிய மஹிந்திரா போலிரோ பத்தி தான் பார்க்க போறோம். இந்த காரோட டீடைல்ஸ் பத்தி பார்க்க போறதுக்கு முன்னாடி எப்பவும் போல ஷார்ட்டா ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம். வாங்க, வீடியோக்குள்ள போலாம்.
Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders. Just you and me, lost in the moment. Our spirits ignite as we twirl in the magic of the cosmic light. Among constellations, we'll find our way. Through the celestial symphony, we'll sway. With every step, we leave our cares behind. In this celestial ballroom, love's divine.
ஒரு பாடி அண்ட் ஃப்ரேம் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கக்கூடிய நம்ம பொலிரோ பாத்தீங்கன்னா 25 வருஷத்துக்கு மேலேயும் ஃபாஸ்டா சேல் ஆகிட்டு இருக்குத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த காரோட யூசேஜஸ் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் அபிஷியல்ஸ், இண்டிவிஜுவல்ஸ், டாக்ஸி செக்மெண்ட்லயும் பெஸ்ட் ஆப்ஷன்ல இருக்குத நம்ம பார்க்கலாம். இந்த காரோட யூட்டிலிட்டி பர்பஸ் பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில ரொம்ப நல்ல வரவேற்பை பெற்று வருதுன்னே சொல்லலாம். நம்ம இந்தியாவோட முந்தைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கரடு முரடான ரோட்ல யூஸ் பண்றதுக்கு இந்த கார் மக்கள் மத்தியில ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாவே இருந்து வருது. இதுக்கெல்லாம் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா 180 மில்லிமீட்டர் இருக்கக்கூடிய கிரவுண்ட் கிளியரன்ஸ் மட்டும்தான். இந்த காரோட மைலேஜ் பாத்தீங்கன்னா 13 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் சிட்டிலையும் 17 கிலோமீட்டர்ஸ் மேல ஹைவேஸ்லயும் தாராளமா கொடுக்கும். ஒரு 60 லிட்டர் டீசல் டேங்க் கெப்பாசிட்டியோட டர்போ used இன்ஜின் தான் இந்த கார்ல அசம்பிள் பண்ணிருக்காங்க. இந்த இன்ஜின் பாத்தீங்கன்னா 63 HP பவரும் 180 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த காரோட ஆப்ஷன் பாத்தீங்கன்னா AC, power window, power steering, அப்புறமா சென்டர் லாக் வந்து அசம்பிள் பண்ணிருக்காங்க. இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. அது மட்டும் இல்ல, இதோட சர்வீஸ் ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் கம்பெனி சர்வீஸ் தான். இந்த காரோட மாடல் பாத்தீங்கன்னா Bolero SLX variant. இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பாத்தீங்கன்னா 2010 ரெஜிஸ்ட்ரேஷன். இது ஒரு diesel used manual gear பாக்ஸ்ல வண்டி இது. இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா 85,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணிருக்காங்க. எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ல தான் இருக்குது. இன்சூரன்ஸ் எஃப்சின்னு எல்லாமே கரண்ட்ல தான் இருக்குது. இந்த காரோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம். எல்லாமே நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்டீரிங் கிரிப் பாத்தீங்கன்னா மேனுவலா ஸ்டிச் பண்ணி போட்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் இந்த கார் பாத்தீங்கன்னா 85,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணிருக்காங்க. இன்டீரியர் சீட் பாத்தீங்கன்னா எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஏசி அண்ட் மியூசிக் சிஸ்டம் எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்குது. நாலு விண்டோஸ் பாத்தீங்கன்னா பவர் விண்டோஸ் எல்லாம் வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்குது. ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம். எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. டாப் அப்போல்ஸ்டரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது.
ரியர்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம். இந்த கார் ஓட்டினவங்களுக்கு தெரியும் இதோட டிரைவ் அண்ட் கம்ஃபர்ட்லாம் எப்படி இருக்கும்னு. ஒரு 7 பேர் டிராவல் பண்ணுறதுக்கு இந்த கார் பக்காவாக சூட் ஆகும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 17 கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமாக கிடைக்கும். இந்த காரோட டயர் கண்டிஷன் பார்த்துடலாம். ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு 80% மேலே தாராளமாக இருக்கும். வீல் அலைன்மெண்ட் அப்புறமா வீல் பேலன்சிங்லாம் பார்த்து தான் வச்சிருக்காங்க. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவே இந்த வண்டி கிடைக்கும். இந்த கார் இப்போ இருக்க லொகேஷன் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் தான் இருக்குது. டைரக்ட் RC owner கிட்ட தான் வண்டி இருக்குது. இந்த காரோட ஃபுல் details டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. மஹிந்திரா Bolero 2010 model SLX variant. Kilometres பார்த்தீங்கன்னா 85,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரண்ட்ல தான் இருக்குது. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system, central லாக்ஸ்லாம் வந்துடும். இந்த கார் பார்த்தீங்கன்னா டைரக்டா RC owner கிட்ட தான் இருக்குது. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.